வணக்க மக்களே, வெண்பூசணியும் அதனுடைய மருத்துவ நன்மைகளும். இதுவரைக்கும் நம்ம சாம்பல் பூசணிக்காயை சமைத்து சாப்பிட்ருப்போம். ஆனால் அதோடைய நன்மைகளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உண்மையில் சாம்பல் பூசணிக்காயில் சத்துக்கள் நிறைந்ததோடு மட்டும் இல்லாமல் ஏராளமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. சாம்பல் பூசணிக்காய் குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்துக்கள் கொண்ட காய்ங்க மக்களே. இந்த காயில் அதிகப்படியான நீர் சத்து இருக்கிறது. உங்களுடைய ஜீரணத்தை மேம்படுத்துவதோடு உடல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. என்னன்னா சாம்பல் பூசணிக்காய் சாம்பல் பூசணிக்காய்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? சாம்பல் பூசணிக்காய்ன்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வெண்பூசணிக்காய் தான் மக்களே. இந்த சாம்பல் பூசணிக்காயை வெண்பூசணிக்காய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே பேர் தான். ஸோ இந்த வெள்ளை பூசணிக்காயை நீங்கள் சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எடை குறையும், அல்சர் குணமாகும், இன்னும் நிறைய நிறைய மருத்துவ நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் மக்களே. வாங்க, அது என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா விரிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுக்கு வயிற்றில் அல்சர் பிரச்சனை இருக்கா அப்படின்னா நீங்கள் இந்த வெண்பூசணியை சாப்பிடுங்க. இந்த வெண்பூசணி இயற்கையிலேயே வயிறு மற்றும் குடல் சவ்வுகளில் ஏற்படக்கூடிய புண்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கு. இந்த புண்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரமான உணவுகளை சாப்பிட்றதால அல்லது நீண்ட நேரம் நம்ம சாப்பிடாம இருப்பதன் காரணமாக தான் உருவாகுது. ஸோ அந்த உருவாகக்கூடிய அமிலத்தன்மையை எதிர்த்து போராடுவதற்காக நீங்க இந்த சாம்பல் பூசணிக்காயை சாப்பிடலாம். சாம்பல் பூசணிக்காய் பாக்டீரியா எதிர்ப்பு முகவராக செயல்படுவதன் மூலம் வயிறு மற்றும் குடல் இருக்கக்கூடிய அனைத்து தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களையும் அகற்ற உதவிகரமாக இருக்கு. இது இரைப்பை குடல் தொற்று நோய்களை எதிர்த்து போராடுறதுக்கும் உதவிகரமாக இருக்குது மக்களே. ஸோ அந்த வகையில் அந்த வகையில் குடல் புண்கள் உங்களுக்கு சரியாகிறதுக்கு, வயிற்றில் அல்சர் உங்களுக்கு சரியாகிறதுக்கு நீங்க இந்த வெண்பூசணியை எடுத்துக்கலாம். உடல் எடையை நீங்க கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க சாப்பிட வேண்டிய உணவுப் பொருட்கள்ல இந்த வெண்பூசணியும் ஒண்ணுங்க மக்களே. நீங்க எடையை குறைக்கக்கூடிய நோக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கலோரி நிறைந்த உணவுகளுக்கு மாற்றாக இந்த மாதிரி நீங்க இந்த பூசணிக்காய்களை எடுத்துக்கும் போது, ஸோ அதுவும் இந்த வெண்பூசணிக்காய் எடுத்துக்கும் போது இதுல தொண்ணூத்தாறு சதவீதம் நீர் சத்து மட்டும்தான் இருக்கு. இது உங்களுடைய உடல் எடையை சரியாக பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. எனவே மக்கள் தங்களுடைய உடல் எடையை பழைய நிலைக்கு கொண்டு வர உதவுக உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சாய்ஸா இந்த வெண்பூசணி இருக்கு. ரத்த கசிவை தடுக்க நீங்க வெண்பூசணி எடுத்துக்கலாம் மக்களே. இந்த வெண்பூசணி இயற்கையிலேயே ரத்தம் கசிவதை தடுக்க உதவிகரமாக இருக்கு. இதன் மூலம் நாம் நம்மளுடைய ரத்தப்போக்கை கட்டுப்படுத்த முடியும். ஸோ கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த இந்த வெண்பூசணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காய்கறி உட்புற ரத்தப்போக்கிலும் பல அதிசயங்களை செய்யக்கூடியது. கோடையில பொதுவாக ஏற்படக்கூடிய மூக்கு ரத்தப்போக்குகளை நிறுத்த இந்த வெண்பூசணி உதவிகரமாக இருக்கு. இதோட ஹீமாட்டூரியா, அதாவது சிறுநீரகத்துடைய உட்புறத்துல ரத்தப்போக்கு இருக்கிறது தான் அந்த ஹீமாட்டூரியான்னு சொல்லுவாங்க. ஸோ அப்புறம் சிறுநீரகத்துல ரத்தம் கசிவது போன்ற பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்பூசணி உங்களுக்கு சரி பண்ணிடும். உடல்ல ஏற்படக்கூடிய புண்கள் மற்றும் பிற உள் ரத்தப்போக்குகளின் மூலம் ஏற்படக்கூடிய ரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகளை இந்த சாம்பல் பூசணிக்கான்னு சொல்லக்கூடிய இந்த வெண்பூசணியுடைய ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாறு, அதை உட்கொள்வதன் மூலம் நம்ம நிறுத்திக்கலாம். மன நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு நீங்கள் வெண்பூசணியை எடுத்துக்கலாம் மக்களே. இந்த வெண்பூசணிக்காய் மனநிலையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க உதவிகரமாக இருக்கு. இயற்கை மயக்க மருந்தாக செயல்படுவதால உங்களுக்கு மனநோய்களை இது சமாளிக்க உதவிகரமாக இருக்கும். இது நரம்புகள் மற்றும் மூளையில ஒரு விளைவை கொண்டிருக்கு. எனவே கை கால் வலிப்பு, பதட்டம், தூக்கமின்மை, நியூரோசிஸ் மற்றும் சித்தப்பிரமை போன்ற நரம்பு மண்டலம் தொடர்பான நிலைமைகளை போக்குறதுக்கு இது உதவிகரமாக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் சாம்பல் பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறது, அதாவது நீங்கள் இந்த வெண்பூசணி ஜூஸை குடிக்கிறது உங்களுடைய அனைத்து மன அழுத்தங்களையும் சமாளிக்கிறதுக்கு, உங்களுக்கு அமைதியாக இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். முகம் மற்றும் கூந்தலுக்கான பயன்கள் இந்த வெண்பூசணிலிருந்து உங்களுக்கு கிடைக்குதுங்க மக்களே. ஸோ இந்த வெண்பூசணிக்காய் உடைய ஜூஸை நீங்கள் எலுமிச்சை ஜூஸோட கலந்து குடிக்கிறது அல்லது வேறு ஏதாவது ஒரு ஃபேஸ் பேக் மூலம் ஒரு பகுதியாக நீங்கள் இதை கலந்து சருமத்தில் நீங்கள் தடவும் போது சருமத்தில் இருக்கக்கூடிய கருமையான புள்ளிகள்லாம் நீங்கி சருமத்தை இது இயற்கையான அழகுக்கு பளபளப்பை கொடுக்கும். சருமத்திற்கு மட்டுமல்ல கூந்தலுக்கும் இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா பல நன்மைகளை கொடுக்குது. இந்த சாம்பல் பூசணிக்காய்னு சொல்லக்கூடிய இந்த வெண்பூசணியோட ஜூஸை நீங்கள் தலையில ஏற்படக்கூடிய பொடுகு தொல்லைக்கு தீர்வு த நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா தீர்வு கிடைக்கும். நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ், அதாவது இந்த இந்த சாம்பல் பூசணிக்காயுடைய ஜூஸை அந்த தலையில் தர வைக்கணும். ஸோ உங்களோட தலைக்கு பயன்படுத்தக்கூடிய தேங்காய் எண்ணெயில் இந்த பூசணிக்காயுடைய விதைகளை நீங்கள் சேர்த்து கூட பயன்படுத்தலாம். ஸோ இப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய அந்த முடியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கருமையாக வளர ஆரம்பிக்கும். முடி கொட்டுறது அது போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ எப்படி எந்த மாதிரியான வகைகளில் நீங்கள் இந்த வெண்பூசணியை எப்படி சாப்பிடலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நன்மைகளோட இந்த சாம்பல் பூசணிக்காய் சமையல் மற்றும் பல இனிப்பு வகைகள்லையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த வெண்பூசணிக்காய் கொண்டு நீங்கள் மிட்டாய் தயாரிக்கிறது, அப்புறம் இந்த வெண்பூசணிக்காய் jam, ketchup, cakes, ice cream, juice மற்றும் ஸ்மூத்தி மாதிரி கூட நீங்கள் பல வழிகளில் இந்த வெண்பூசணியை உங்களால் சமைக்க முடியும். ஸோ ஏதாவது ஒரு வகைகளில் இந்த வெண்பூசணியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வெண்பூசணியை நீங்கள் ஜூஸாகவும் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மருத்துவ நன்மைகள்லாம் கிடைக்கும். அதோடைய விதைகளை கூட நீங்கள் உபயோகிச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக இந்த வெண்பூசணி இருக்கிறதால வெண்பூசணி நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.